நித்திய இளைப்பாறுதலை நமக்கு வாக்கு பண்ணியுள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு பாறையும் மணலும், ROCK AND SAND. வாசிக்க வேண்டிய வேத பகுதி திருவெளிப்பாடு 22ஆம் அத்தியாயம் முதல் 14 வசனங்கள். பின்பு பளிங்கை போல் தெளிவான ஜீவ தண்ணீர் உள்ள சுத்தமான நதி தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனத்திலிருந்து புறப்பட்டு வருகிறதை எனக்கு காண்பித்தான். நகரத்து வீதியின் மத்தியிலும் நதியின் இரு கரைகளிலும் 12 விதமான கனிகளை தரும் ஜீவ விருட்சம் இருந்தது. அது மாதந்தோறும் தன் கனியை கொடுக்கும். அந்த விருட்சத்தின் இலைகள் ஜனங்கள் ஆரோக்கியம் அடைவதற்கு ஏதுவானவைகள். இனி ஒரு சாபமும் இராது. தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனம் அதில் இருக்கும். அவருடைய ஊழியக்காரர் அவரை சேவித்து அவருடைய சமூகத்தை தரிசிப்பார்கள். அவருடைய நாமம் அவர்களுடைய நெற்றிகளில் இருக்கும். அங்கே ராக்காலம் இராது. விளக்கும் சூரியனுடைய வெளிச்சமும் அவர்களுக்கு வேண்டுவதில்லை. தேவனாகிய கர்த்தரே அவர்கள் மேல் பிரகாசிப்பார். அவர்கள் சதா காலங்களிலும் அரசாளுவார்கள். பின்பு அவர் என்னை நோக்கி, இந்த வசனங்கள் உண்மையும் சத்தியமுமானவைகள். சீக்கிரமாய் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும்படியாக பரிசுத்த தீர்க்கதரிசிகளின் கர்த்தராகிய தேவனானவர் தம்முடைய தூதனை அனுப்பினார். இதோ சீக்கிரமாய் வருகிறேன். இந்த புத்தகத்தில் உள்ள தீர்க்கதரிசன வசனங்களை கைக்கொள்ளுகிறவன் பாக்கியவான் என்றார். யோவானாகிய நானே இவைகளை கண்டும் கேட்டும் இருந்தேன். பின்னும் அவர் என்னை நோக்கி, இந்த புத்தகத்தில் உள்ள தீர்க்கதரிசன வசனங்களை முத்திரை போட வேண்டாம். காலம் சமீபமாய் இருக்கிறது. அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும். அசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாய் இருக்கட்டும். நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும். பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன். அவனவனுடைய செயல்களின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது. நான் அல்பாவும் ஓமேகாவும் ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பிந்தினவருமாயிருக்கிறேன். ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர்களாவதற்கும் வாசல்கள் வழியாய் நகரத்திற்குள் பிரவேசிப்பதற்கும் அவருடைய கற்பனைகளின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். இன்றைய மனன வசனம் 1 கொரிந்தியர் 2:9. கடவுள் தம்மிடம் அன்பு கூறுகிறவர்களுக்கு தயார் செய்தவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை. No eye has seen, nor ear has heard, no mind has conceived what God has prepared for those who love him.
சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படிதலிலேயே கிறிஸ்தவ வாழ்க்கை துவங்குகிறது. கிறிஸ்தவ வாழ்வின் முதலும் முடிவும் கீழ்ப்படிதலே. எனவேதான் அவிசுவாசிகள் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகின்றனர். எபேசியர் 5:6. கடவுளுக்கு கீழ்ப்படிவது நமது கண்ணோட்டத்தில் கடினம்தான், ஆனால் உண்மையாகவே அது களிப்பானதன்று. இயேசு சொன்னார், என் நுகம் மெதுவாயும் என் சுமை இலகுவாயும் இருக்கிறது. நமக்கு பார்ப்பதற்கு அது கடினமாக தோன்றலாம், ஆனால் உண்மையாகவே அது களிப்பானது, அது ஆனந்தம் மிக்கது, அது நம்மை முடிவிலே பரவசப்படுத்துவது. இயேசுவிடம் மிக அன்பாயிருந்த சீடராகிய யோவான் தனது 60 ஆண்டு கிறிஸ்தவ வாழ்வின் முடிவில் இவ்விதமாக அறிக்கையிட்டார்: கடவுளுடைய கட்டளைகள் பாரமானவைகள் அல்ல. தமக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு கடவுள் கொடுக்கவிருக்கும் பரிசுகளை, ரிவார்ட்ஸ், நாம் நினைத்து பார்த்தால் கீழ்ப்படிதல் நமக்கு இலகுவாகிவிடும். முதலாவது, கடவுளுடைய மக்களுக்கு இளைப்பாறுதலின் காலம் கொடுக்கப்படவிருக்கிறது. எபிரேயர் 4:9-11 வாசிக்கிறோம். கடவுளுடைய மக்களுக்கு இளைப்பாறுகிற காலம் இனி வருகிறதா இருக்கிறது. எனவே ஒருவராவது கீழ்ப்படியாமையினாலே விழுந்து போகாதபடி அந்த இளைப்பாறுதலுக்குள் நுழைய கவனமாயிருப்போம். அது மட்டுமல்ல, கீழ்ப்படிதல் இன்று ஒரு போராட்டமாய் நமக்கு காணப்படலாம். ஆனால் நித்தியத்தில் அப்போராட்டம் முடிந்துவிடும். நாம் விண்ணுலக இளைப்பாறுதலுக்குள் நுழையும் போது நமது செயல்களிலிருந்து, அதாவது போராட்டங்கள், முயற்சிகளிலிருந்து கடவுள் ஓய்ந்தது போல் நாமும் ஓய்ந்திருப்போமா? எபிரேயர் 4ஆம் அத்தியாயம் 10ஆம் வசனம். அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசித்தவன் தேவன் தம்முடைய செயல்களை முடித்து ஓய்ந்திருந்தது போல தானும் தம் செயல்களை முடித்து ஓய்ந்திருப்பான். கடவுளின் நேர்முக பிரசன்னத்தில் இளைப்பாறும் ஒரு நாள் இவ்வுலகில் அவருக்கு முன் 1000 நாட்கள் கீழ்ப்படிந்து நடக்க நாம் எடுக்கும் முயற்சிகளுக்கு தகுதியானதாக இருக்கும். ஆமேன். இரண்டாவது, தமது மலைப்பிரசங்கத்தில் இயேசு 2 கட்டிடங்களை குறித்து பேசினார். ஒன்றை கட்டியது ஞானமுள்ள ஒருவன், அடுத்தது புத்தி இல்லாத ஒருவனால் கட்டப்பட்டது. திருவசனத்தில் வெளிப்படுத்தப்பட்டுள்ள இறை சித்தத்திற்கு கீழ்ப்படிந்து நடந்தவனே ஞானமுள்ளவன். அவனது கட்டிடம் எல்லா வெள்ளத்தையும் புயலையும் தாக்கு பிடித்தது. ஆனால் புத்தி இல்லாதவனின் கட்டிடமோ அடியோடு அழிந்து போயிற்று. மத்தேயு 7ஆம் அத்தியாயத்தின் இறுதி வசனங்களை எடுத்து வாசியுங்கள். கிறிஸ்துவின் மிக நீண்ட மலைப்பிரசங்கத்தின் முடிவு இந்த எடுத்துக்காட்டுதான்.
அது கீழ்ப்படியாமைக்கு எச்சரிப்பும் கீழ்ப்படிதலுக்கு உந்து விசையுமாகும். இறப்புக்கு பின் வாழ்க்கை உண்டு என்று நான் நம்பினால் இறப்புக்கு முன்னுள்ள வாழ்க்கையில் கடவுளுக்கு கீழ்ப்படிதலையே நான் தெரிந்து கொள்ள வேண்டும். பழைய ஏற்பாட்டில் உள்ள ஒரு திருவாக்கு நமது கீழ்ப்படிதலுக்கு உற்சாகம் அளிக்கிறது. அதை வாசிக்கிறேன். உபாகமம் 28:14. இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். எத்தனையோ பிரதிபலன்கள் உத்தம ஊழியர் பெற்றிடவே ஓட்டம் ஜெயத்தோடு முடிந்திடும் ஒன்றே எனதாவல் இயேசு போதும். ஃபேனி கிராஸ்பி அம்மையார் அழகான ஒரு பாடலை இயற்றினார்கள். அதிலே ஒரு கவி, Firm as a rock, though surges dash around us, firm as a rock, though trials dark may fall, yet shall we cling to him, the rock of ages, Jesus, the Holy One, our all in all. கடவுள் தம்மிடம் அன்பு கூறுகிறவர்களுக்கு தயார் செய்தவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை. எங்கள் மகா பெரிய தேவனே, நீர் எங்களுக்காக வைத்திருக்கிற காரியங்களை ஆங்காங்கே திருவசனத்திலே கொஞ்சம் கொஞ்சம் நீர் சொல்லி இருக்கிறீர் ஆண்டவர். ஆனாலும் நாங்கள் அந்த பரம ராஜ்யத்திற்குள் நுழைந்து நீர் எங்களுக்காக யுகா யுகங்களாக ஆயத்தப்படுத்தினவைகளை நாங்கள் பார்க்கும் பொழுது இவைகளில் பாதி கூட எங்களுக்கு சொல்லப்படவில்லையே, கால்வாசி கூட சொல்லப்படவில்லையே என்று நாங்கள் சொல்ல போகிறோம். ஆண்டவரே, இன்றைக்கு பரிசுத்தமாய் வாழவும் உமக்கு கீழ்ப்படிந்து நடக்கவும் நாங்கள் எடுக்கிற எல்லா முயற்சிகளிலிருந்தும் ஒரு நாள் நாங்கள் ஓய்வு பெற்று இந்த முயற்சிகளுக்கெல்லாம் நாங்கள் பலாபலன்களை பெற்றனுபவிக்க போகிறோம் என்று நினைப்பது கர்த்தாவே எங்களை புல்லரிக்க செய்கிறது. கர்த்தாவே, நீர் எங்களுக்காக உண்டாக்கி வைத்திருக்கிறவர்களுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை விட்டு செல்லும் பொழுது உங்களுக்காக ஒரு இடத்தை நான் ஆயத்தம் பண்ண போகிறேன், என்னுடைய பிதாவின் வீட்டிலே அநேக வாசஸ்தலங்கள் உண்டு என்று சொன்னார். எது எப்படி இருக்கும் என்று எங்களால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியவில்லை. ஆனாலும் கூட அது மகிமையின் மேல் மகிமை நிறைந்ததா இருக்கும் என்று மாத்திரம் நாங்கள் வாயினால் அறிக்கையிடுகிறோம். அந்த நாளை எண்ணி இந்த நாளிலே பரிசுத்தத்தோடும் பயத்தோடும் உமக்கு முன்பாக நாங்கள் ஊழியம் செய்து கர்த்தர் நிமித்தம் எங்களுடைய ஓட்டத்தை நாங்கள் ஓடி முடிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். நீர் நல்லவர், வல்லவர். அந்த நாளை நாங்கள் எதிர்நோக்கி இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.